இந்த உதயகம்மன் பிள்ளை கூறுகின்றார், பிள்ளையான் அவர் தேசப்பற்றாளர், தேச வீரர் என்று கூறுகின்றார். இதுவரை அவர் அப்படியான ஒரு விடயத்தை கூறியதில்லை. நீங்கள் இந்த விடயத்தை எப்படி பார்க்கிறீர்கள்?
தஹ்ரானின் சகோதரர் அல்லது தகப்பனார் என்று. ஆனால் அந்த காலகட்டத்தில் சாணக்கியனும் இருந்தது பிள்ளையானோடு. அவர் பத்தொன்பதாம் ஆண்டு குண்டுவெடிப்பு நேரத்திலும் இருந்தது அவரோடு தான். எனவே அவரும் பல தடவை சிறைச்சாலையில் சென்று சந்தித்திருக்கின்றார். அனைத்திற்கும் காரணம் பிள்ளையான் தான், நான் தான் உதவி செய்தேன் என்று கூறியிருக்கிறார். குண்டுவெடிப்புக்கு விசாரிக்கப்பட்டால் உண்மைகள் வெளிவரும்.
அதான் நீங்க
மஹிந்த ராஜபக்சையின் ஆதரவும் பாதுகாப்பும் கிடைத்த பின்பு கொழும்பில் உள்ள பல தொழிலதிபர்களை கடத்தி சென்றார்கள். அதில் என்னுடைய சித்தப்பாவும் ஒருவர். இவ்வாறான நாசகார சக்திகள் நிச்சயமாக சிறையில் அல்ல, தூக்கில் போட வேண்டும்.
lankasri நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக சமகாலத்தில் பேசு பொருளாக இருக்கின்ற விடயங்களை சுமந்து கொண்டு அது பற்றி இன்னும் ஆழமாக ஆராய்ந்து மக்களுடைய கருத்துக்களையும் சேர்த்து ஒரு காணொளியாக வழங்குவதற்கு நாங்கள் இன்று தயாராக இருக்கின்றோம். ஒரு நேர்காணலாகத்தான் இது அமையப் போகின்றது. எங்களுக்கு தெரியும், இப்பொழுது சிஐடியில் தடுப்பு காவலில் விசாரணைகளுக்கு உட்பட்டு வருகின்ற சந்திரகாந்தன், அதாவது பிள்ளையான் அவர்கள் தொடர்பாக இப்பொழுது பல இடங்களிலும் பெரிதாக பேசப்பட்டு வருகின்றது. குறிப்பாக அந்த உதய கம்மன் பிள்ளை நேற்று ஒரு ஊடக சந்திப்பிலே தெரிவித்த விடயங்களாக இருக்கலாம். இன்னும் ஏராளமான விடயங்கள் இப்பொழுது அதிகமாக பேசப்பட்டு வருகிற நிலையில் எங்களுக்கும் எங்களுடைய ஊடகத்திற்கும் நிறைய அழைப்புகள் நேற்று முதலே வந்த வண்ணம் தான் இருக்கின்றது. காரணம், எங்களுக்கு இந்தந்த விடயங்கள் தெரியும், நாங்கள் இன்னும் இன்னும் பல விடயங்களை அறிந்திருக்கின்றோம், இது எங்களுக்கு ஊடகங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றெல்லாம் நிறைய அழைப்புகள் தொடர்ந்து வந்த வண்ணம் தான் இருக்கின்றது. ஆனால் நாங்கள் எந்த விதமான ஆதாரங்களும் இன்றி எங்களால் அது வந்து வெளிப்படையாக மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்க முடியாது. அந்த வகையில் நாங்கள் ஒவ்வொன்றாக பதிவு பண்ணி கொண்டு தான் வருகின்றோம் ஒவ்வொரு அழைப்புகளையும். அந்த வகையில் தான் மற்றும் ஒருவர் எங்களுக்கு இதுக்கு முன்பதாகவே நிறைய நேர்காணல்களில் இணைந்து அரசியல் தகவல்கள் சம்பந்தமாக எம்மோடு பேசியவர் ஒருவர் தான் இன்றும் இணைந்திருக்கிறார். இவரிடமும் நிறைய தகவல்கள் இருப்பதாக தொலைபேசி வாயிலாக தெரிவித்ததை அடுத்து இன்று நாங்கள் அவரை கலையகத்திற்கு மீண்டும் அழைத்திருக்கின்றோம். அவர்தான் எமது தலைமுறை கட்சியின் ஸ்தாபகர் சிதம்பரம் கருணாநிதி அவர்கள் இன்று இணைந்திருக்கின்றார். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
இதற்கு முன்பதாக
புது வருஷம் பிறந்ததை விட இந்த நாட்டில் நடக்கும் அநீதி அட்டூழியங்களை இந்த உலகுக்கு உண்மையாக வெளிக்கொணரக்கூடிய ஒரு ஊடகமாக உங்களுடைய ஊடகத்தை நாங்கள் பார்க்குறோம். பல ஊடகங்கள் பிரபலமான தொலைக்காட்சிகளாக இருந்தால் கூட அங்குள்ள செய்தி ஆசிரியர்கள் அல்லது ஊடகவியலாளர்கள் பேசுவதற்கு பயந்து அஞ்சி நடுங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்போது பேசிவிட்டால் எதிர்காலத்திலே அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டால் தாங்கள் பாதிக்கப்படுவார்கள் என்ற பயத்தில் அவர்கள் அமைதியாக இருக்கும்போது தைரியமாக உண்மையை இந்த நாட்டுக்கு தெரிவிக்கக்கூடிய ஒரு ஊடகவியலாளராக, ஒரு செய்தி ஆசிரியராக நான் உங்களை மனமாற வாழ்த்துகின்றேன், மதிக்கின்றேன்.
நன்றி
இப்படியான ஒரு முதுகெலும்புள்ள ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள் இந்த நாட்டுக்கு அவசியம். ஊடகம் என்பது மக்களுக்கு உண்மையை தெரிவிக்க வேண்டியது. ஆனால் எங்களுடைய நாட்டில் உள்ள தமிழ் ஊடகங்கள், விசேடமாக தொலைக்காட்சிகள், ஊடகங்கள் அல்லாமல் அவை ஊழல் அகங்களாகவே இருக்கின்றன. உண்மையை தெரிவிப்பதற்கு மறுக்கின்றார்கள். சிறந்த பேச்சாளர்கள் பேசுவதை கூட அவர்கள் ஒளிபரப்புவதில்லை. காரணம் என்னவென்பது உங்களுக்கும் தெரியும், பார்த்து கொண்டிருக்கும் மக்களுக்கும் தெரியும். தமிழ் நிகழ்ச்சிகள் நடைபெற்று அதில் நாங்கள் போய் பங்கேற்கும் போது அதை கூட தமிழ் ஊடகங்கள் ஒளிபரப்புவதில்லை, விசேடமாக தொலைக்காட்சிகள். ஆனால் அதை சிங்கள தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பும் போது மிக மனவேதனையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட தமிழ் ஊடக ஊடகங்கள், இந்த ஊழல் அகங்கள் இந்த நாட்டுக்கு தேவையா என்று. எனவே தைரியமாக உண்மையை உலகுக்கு உணர்த்தும் உன்னத தொலைக்காட்சியாக நாங்கள் லங்காசிரியை பார்க்கின்றோம். நன்றி.
நன்றி நன்றி உங்களுடைய ஆரம்பத்திற்கு நன்றி. எங்களுடைய பொறுப்பு அது ஒரு ஊடகமாக மக்களுக்கு நடக்கின்ற விடயங்களை, பெரும்பாலும் இப்பொழுது சிங்கள மொழியில் தான் செய்திகள் வெளியாகின்றது, அவற்றை தமிழ் பேசும் மக்களுக்கு, உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற தமிழ் மக்களுக்கு கொண்டு போய் உடனடியாக சேர்க்க வேண்டும் என்ற பொறுப்பு எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் அந்த கடமையை நாங்கள் சரிவர செய்து கொண்டிருக்கின்றோம் என்று நாங்கள் நினைத்து கொண்டு நாங்கள் இன்றைய பேச வந்த விடயத்தை நாங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ தெரியும், பிள்ளையான் சம்பந்தமாகத்தான் எல்லா இடங்களிலும் பேசப்படுகின்றது. குறிப்பாக சிங்கள பத்திரிகைகளில் பிரதான செய்தியாக பிள்ளையான் உதயகமன் பிள்ளை சந்திப்பு தான் பிரதான செய்தியாக இடம் பிடித்திருக்கின்றது. ஆகவே நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? நீங்கள் எனக்கு தொலைபேசியில் கூறியிருந்தீர்கள், நிறைய விடயங்கள் உங்களிடமும் ஆதாரங்கள், நிறைய சம்பவங்கள் சார்ந்த விடயங்கள் இருப்பதாக. சொல்லுங்கள் பார்க்கலாம், என்னென்ன தெரியும், இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இந்த நிகழ்வில் உண்மையாகவே பிள்ளையானுக்கு சம்பந்தம் இருக்கின்றதா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது.
அதாவது ஈஸ்டர் தாக்குதல்.
ஈஸ்டர் தாக்குதலில் ஆள்கடத்தலும் நாங்கள் கண்ணால் காணவில்லை எதுவும். ஆனால் அவர்கள் அநியாய அட்டூழியங்கள் அதிகமாக செய்தார்கள். எல்டிடி இயக்கத்திலிருந்து பிரிந்த பின்பு பலரை கடத்தினார்கள், கொலை செய்தார்கள், கொள்ளையடித்தார்கள், கற்பழிப்பு, சித்திரவதை செய்து பல நிகழ்வுகள் நடைபெற்றதாக மக்கள் கூறுகிறார்கள். மட்டக்களப்பில் இருக்கும்போது எனக்கும் மக்கள் தெரிவித்தார்கள் இவர்களை. எனவே இவர் இதில் சம்பந்தப்பட்டிருக்கின்றாரா இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாவிட்டாலும் நிச்சயமாக இவர்கள் ஒரு அநியாய அட்டூழியக்காரர்கள் என்பது உலகளாவிய ரீதியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு நிகழ்வு. ஆகவே இவர்கள் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள்.
ஆள் கடத்தல் என்பது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், யுத்த காலத்திலே கொழும்பில் உள்ள செல்வந்தர்கள் கடத்தப்பட்டு பணம் பறிக்கப்பட்டது. காரணம், இவர் சிறு வயதிலே இயக்கத்துக்கு வந்தவர். இவர்கள் தகப்பனார் சிப்பி கடலோரத்திலே சிப்பி பொறுக்கி வாழ்ந்தவர்கள். நான் தவறாக கூறவில்லை. எனவே இவர்களுக்கு செல்வந்தர்களை பார்க்கும் போது பொறாமையாக இருக்கின்றது. ஆகவே இவர்களுக்கு அதிகாரம் வந்த பின்பு, ஆயுத பலம் வந்த பின்பு, மஹிந்த ராஜபக்சையின் ஆதரவும் பாதுகாப்பும் கிடைத்த பின்பு கொழும்பில் உள்ள பல தொழிலதிபர்களை கடத்தி சென்றார்கள். அதில் என்னுடைய சித்தப்பாவும் ஒருவர். செட்டியார் தெருவில் நகைக்கடை வைத்திருந்தார். அவரும் கடத்தப்பட்டார்.
எந்த எந்த வருடம்?
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்த கால கடைசி யுத்த கால சந்தர்ப்பத்தில்.
இது நீங்கள் உண்மையாகத்தான் சொல்கின்றீர்களா? காரணம்
இல்லை, இது முழு உலகில் இந்த செயல் ஒன்று. அவர்கள் புகார் போலீசில் புகார் செய்ய முடியாது, ஆனால் அனைவருக்கும் தெரியும் இது.
ஏன் ஏன் போலீசில் புகார் செய்யவில்லை?
போலீசார்கள் தான் ஆதரவு வழங்கப்பட்டது அக்காலத்தில். கொழும்பில் இருந்து புலனர்வைக்கு அவரை கடத்தி சென்றார்கள், அவரையும் அவருடைய மகனையும். கோயிலிருந்து அவர்கள் வெளியேறும் போது, காரில் ஏற வரும் போது பிஸ்டலை காமித்து கடத்தினார்கள். காரும் கடத்தப்பட்டு இதுவரை கார் கிடைக்கவில்லை. அக்காலகட்டத்தில் தொடர்ச்சியாக பாதுகாப்புகள் இருந்தது. சுமார் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு இராணுவ பாதுகாப்பு இருந்தது அப்பகுதி, வடக்கு கிழக்கு பகுதியில். அவர்கள் கடத்தி செல்லப்பட்ட வாகனம் வெள்ளை வேனில் எங்கும் நிறுத்தப்படவில்லை. ஆனால் அவ்வளவு ப வீதியில் செல்லும் போது அவர்கள் கண் கட்டியிருக்கவில்லை. அவர்கள் சாதாரணவராக இருத்தி எடுத்து செல்லப்பட்டவர்கள். எந்த இராணுவத்தினராலும் அவர்களை வாகனத்தை நிறுத்தவில்லை. எனவே இதன் பின்னணி என்ன? இதில் இராணுவம் உதவி இருக்கின்றது. சாதாரண ஒரு பஸ்ஸில் நாங்கள் சென்றால் கூட எங்களை இறக்கி சோதிக்கின்றார்கள். தனியார் வாகனங்கள் சோதிக்கப்பட்டன. எனவே எடுத்துச் செல்லப்பட்ட இவர் அங்கு விசாரிக்கும் போது பிள்ளையான் தான் நேரடியாக விசாரித்திருக்கிறார். அவரை பணம் ஐந்து கோடி ரூபாய் கேட்டிருக்கின்றார். இவர் பணம் இல்லை என்று கூறியவுடன் அன்றைய தினத்தில் பேங்க் ஸ்டேட்மெண்ட் காமித்திருக்கிறார், உங்கள் வங்கியில் இவ்வளவு இருக்கின்று. எனவே இது வங்கி வங்கியில் உள்ளவர்களும் உதவி செய்திருக்கின்றார்கள் இவர்களுக்கு. அதன் பின்பு பொய் கூறியதற்காக மண் குடிலில் மூன்று நாள் வரை வைத்திருந்திருக்கின்றார். இருந்து அதற்கு பின்பு கொழும்புக்கு திருப்பி கொண்டு வரப்பட்டு மகனை அங்கு வைத்துக்கொண்டு அவரை மாத்திரம் பஸ்ஸில் அனுப்பியிருக்கிறார்கள். பின்பு ஐந்து கோடி ரூபாய் பணம் கொடுத்த பிறகு மகன் திருப்பி அனுப்பப்பட்டார். இதுவரை வாகனம் கிடைக்கவில்லை. அவர் நேரடியாக என்னிடம் சொன்னார், பிள்ளையார் பணத்தை காமித்து கட்டையன் இவன் தான் என்னை விசாரித்தான் என்று. எனவே அவ்வாறாக பல்லாயிரக்கணக்கான கோடிகளை பறி மக்களிடமிருந்து அபகரித்த இந்த நாசக
கட கடத்தப்பட்ட நபர் கடத்தப்பட்ட நபர் இன்னும் இருக்கின்றாரா?
இல்லை, அவர் இறந்து விட்டார், வயோதிபர் அவர்.
இறந்து விட்டார். ஆஹா.
எனவே அவர் இவ்வாறான நாசகார சக்திகள் நிச்சயமாக சிறையில் அல்ல, தூக்கில் போட வேண்டும். அரசாங்கத்தால் நீதிமன்றத்தால் இவருக்கு பிள்ளையான் போன்றோருக்கு தூக்கு தண்டனை வழங்குவதாக இருந்தால் அலுகோஸ் என்று கூறுவார்கள், உங்களுக்கு தெரியுமாக இருக்கும். அவர்கள் தேவையில்லை, நான் வருகிறேன் பிள்ளையானை தூக்கிலிடுவதற்காக நான் தயாராக இருக்கிறேன். ஏனெனில் அநியாய அட்டூழியங்கள் செய்தவர்கள் அழிக்கப்பட வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும். அதற்காக சந்தர்ப்பம் தேவைப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும் என்று நினைக்கிறேன். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் என்பது இதுதான்.
ஆம், நேற்று எங்களுடைய காணொளி கூட நிறைய ஏராளமான மக்களுடைய கருத்துக்களை காணக்கூடியதாக இருந்தது. அனைத்துமே அவருக்கு எதிரான கருத்துக்களாகத்தான் இருந்தது பார்ப்பதற்கு. அவை நீங்களும் இப்பொழுது இப்படியான விடயங்களை கூறுகின்றீர்கள். ஆனால் இந்த உதயகம்மன்பில சிங்கள அரசியல் மேடைகளிலே, சிங்கள அரசியல் வட்டாரத்திலே பெரிதும் பேசப்பட்டும் ஒரு நபர் கூறுகின்றார், பிள்ளையான் விடுதலை புலிகள் இயக்கத்திலிருந்து பிரிந்து வந்து இராணுவத்திற்கு ஆதரவாக செயற்பட்டு விடுதலை புலிகள் இயக்கத்தை தோற்கடிக்க செய்வதற்கு உதவியாக இருந்தவர், அவர் தேசப்பற்றாளர், தேச வீரர் என்று நேற்று ஊடகங்களிலே கூறுகின்றார். இதுவரை அவர் அப்படியான ஒரு விடயத்தை கூறியதில்லை. நீங்கள் இந்த விடயத்தை எப்படி பார்க்கிறீர்கள்?
இவர்கள் தேர்தல் காலங்களிலே சிங்கள மக்களின் வாக்குகளை பெறுவதற்காக கம்மம்பில போன்றவர்கள் கூறுகிறார்கள். இவர்கள் இனவாதிகள், தமிழர்களை அழிப்பதற்கு தான் இவர்கள் அரசியல் கட்சியை ஆரம்பித்தார்கள். எனவே அவர்கள் தமிழர்களை அழிப்பதற்காகத்தான் பிள்ளையான் போன்றோர் ஆதரவளித்தார்கள் அரசாங்கத்தோடு இணைந்து. ஆகவே இவர்கள் இருவரும் கூட்டாளிகள். தமிழர்களின் விரோதிகள் இருவரும் கூட்டாளிகள். எதிரிக்கு எதிரியின் நண்பர் இவ்வளவுதான் இவர்கள். ஆகவே இதில் கூறுவதற்கு ஒன்றுமில்லை. சந்தர்ப்பத்தை பயன்படுத்துகிறார்.
ஆம், இப்பொழுது நீங்கள் சொன்னதைப் போல இந்த ஆட்கடத்தல் சம்பந்தமாகத்தான் இவர் மீது விசாரணைகள் ஏற்படுத்தப்பட்டு இப்பொழுது கைதாகி இருக்கின்றார். குறிப்பாக இரண்டாயிரத்து ஆறிலே கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார் என்ற விடயத்தோடு தான் இந்த கைதும் இடம்பெற்றிருக்கின்றது. ஆனால் அதன் பின்னராக இந்த ஈஸ்டர் தாக்குதலுடனும் இவருக்கு ஏதேனும் மறைமுகமான தொடர்புகள் இருக்கின்றதா என்ற கோணத்திலும் ஒரு சில விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சம்பந்தம் இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகின்றது. காரணம், சிறையில் பிள்ளையான் இருக்கும் போது இந்த சஹரானுடைய சகோதரன் மற்றும் தந்தையை அந்த தரப்பினரோடு பிள்ளையான் தொடர்பில் இருந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இது உண்மையாக இருக்குமா? நீங்கள் எப்படி பார்க்க? இது சொல்லப்படுகின்ற விடயம், அங்கங்கே ஒவ்வொரு இடங்களில் சொல்லப்படுகின்ற விடயம், இதை நீங்கள் எப்படி பார்க்கின்றீர்கள்?
நிச்சயமாக இருக்கலாம். அவர் சஹ்ரான் குடும்பம் மாத்திரமல்ல, என்னுடைய முகப்புத்தகத்தில் பார்த்தீர்களே ஆனால் நான் ஏற்கனவே இது சம்பந்தமாக பேசியிருக்கின்றேன். நான் பேசுவதை தமிழ் ஊடகங்கள் ஒளிபரப்புவதில்லை, அது காரணம் என்னவென்பது தெரியாது. பிள்ளையான், கருணாமன், வியாழேந்திரன், சாணாக்கியன், சுமந்திரன், மனோகணேசன் போன்றோருக்கு சார்பாக சில தமிழ் ஊடகங்களில் உள்ள ஊடகங்கள் அல்ல, செய்தி ஆசிரியர்கள் செயல்படுகிறார்கள். ஆகவே நாங்கள் சில க தெரிவிக்கும் உண்மைகளை அவர்கள் ஒளி ஒளிபரப்ப மறுக்கிறார்கள். இதில் பின்னணி என்னவென்பது தெரியவில்லை. அவர்கள் மீது அபிமானமா, அன்பா அல்லது கொடுப்பனவுகளா என்பது எங்களுக்கு தெரியாது. அதை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. ஆகவே என்னுடைய முகப்புத்தகத்தில் நான் பேசுகின்றேன். தைரியமாக நீங்கள் எங்களை அழைத்திருக்கின்றீர்கள், நன்றி. இப்போது எங்களுக்கு பேசுவதற்கான அருமையான ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது. முஸ்லீம் இருவர் சந்தித்தார் என்று கூறுவார், சஹரானின் சகோதரர் அல்லது தகப்பனார் என்று. ஆனால் அந்த காலகட்டத்தில் சாணாக்கியனும் இருந்தது பிள்ளையானோடு. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தேர்தல் முடிந்த பின்பு அவர் அங்கே வந்தார். சாணாக்கியன் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வெத்தலை சின்னத்தில் ஐந்தாம் இலக்கத்தில் பிள்ளையானோடு சேர்ந்து இல தேர்தல் கேட்டார். பல மேடைகளிலே பிள்ளையானு அண்ணனுக்கு வாக்களியுங்கள் என்று பேசினார். அவர் பத்தொன்பதாம் ஆண்டு குண்டுவெடிப்பு நேரத்திலும் இருந்தது அவரோடு தான். எனவே அவரும் பல தடவை சிறைச்சாலையில் சென்று சந்தித்திருக்கின்றார்.
எனவே இதில் பின்னணி என்னவென்பதை நாங்கள் சற்று யோசிக்க வேண்டும். ஓரிருவரையும் சாதாரண பாமர மக்களை நீங்கள் விசாரிப்பதில் அர்த்தமில்லை. சாணாக்கியன் போன்றோர் கைது செய்யப்பட்டு விசாரிக்கப்படல் வேண்டும். அதுபோல் கொழும்பிலிருந்து மனோ கணேசன் ஒருமுறை சென்று பிள்ளையானை சந்தித்தாக நான் கேள்விப்பட்டேன். எனவே ஒருவர் சந்திப்பதாக இருந்தால் சாதாரணமாக சிறைச்சாலையில் போய் சந்திக்க முடியாது, அங்கே பதியப்படல் வேண்டும் அவருடைய பெயர். நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி பதினெட்டு அல்லது பத்தொன்பதாம் ஆண்டளவில். எனவே அரசாங்கம் அதையும் சற்று யோசிக்க வேண்டும். பிள்ளையானுக்கும் மனோ கணேசனுக்கும் என்ன சம்பந்தம், இவர் சந்திக்க வேண்டியதன் காரணம் என்ன, இதன் பின்னணி என்ன, இவைகள் மனோ கணேசனும் விசாரிக்கப்படல் வேண்டும். போலியாக ஓரிருவரை மாத்திரம் முஸ்லீம்கள் தான் சம்பந்தம் என்பது மாத்திரமல்ல, இதில் தமிழர்களும் சம்பந்தப்பட்டிருக்கலாம், ஏதாவது காரணங்கள் இருக்கலாம். எனவே அவைகள் தேடப்படல் வேண்டும். பிள்ளையான் சந்தேக நபராக, ஒரு கொலை வழக்கில் சந்தேக நபராக சிறைச்சாலை இருக்கும் போது இன்று கம்மம்பிள்ளை பார்த்ததை ஊடகங்கள் இவ்வளவு பெரிதாக பேசும்போது ஏன் அன்று சாணாக்கியன் மனோ கணேசன் எல்லாம் சென்று பிள்ளையானை சந்தித்தார்கள், அதை ஏன் ஒருவரும் கூறுவதில்லை என்பதுதான் எனக்கு கேள்விக்குறியாக இருக்கின்றது. தமிழ் சிங்களம் என்று பிரிவினை பார்க்காமல் நீங்கள் யார் யார் பிழை செய்கின்றார்களோ அதை தெரிவிக்க வேண்டிய கடமை ஊடகங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் இந்த ஊடகங்கள் அப்படி அல்ல நடக்கின்றது. மாற்று விதமாகவும் தாங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்பவர்களுக்கு சார்பாக செயல்பட்டு கொண்டிருந்தார்கள் தொலைக்காட்சி ஊடகங்கள். உங்களை சொல்லவில்லை.
சரி, இப்போ இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்று நெருங்கி கொண்டிருக்கின்றது. இந்த ஏப்ரல் இருபத்தி ஒன்றும் வந்துவிட்டால் ஆறு வருடங்கள் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் இடம்பெற்று இன்னமும் நீதி கிடைக்காமல் பாதிக்கப்பட்டவர்கள், காயங்களுக்குள்ளானவர்கள், உயிர் நீத்தவர்களுடைய உறவினர்கள் நீதி கோரியிருக்கின்றார்கள். ஆனாலும் எந்த விதமான இப்பொழுது மூன்றாவது அரசாங்கம் நினைக்கின்றேன், நான்கு அரசாங்கங்கள், நான்கு ஆட்சிகள் இடம்பெற்று விட்டது. மைத்திரிபால சிறிசேனனுடைய ஆட்சியில் தான் இந்த தாக்குதல் இடம்பெற்றது. பின்னர் இதை வைத்து கோட்டாபய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்தார். பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஆட்சிக்கு வந்தார். இப்பொழுது அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக இருக்கின்றார். இந்த ஆட்சியின் கீழாவது, இந்த அரசாங்கத்தின் விசாரணைகள் கட்டங்களிலாவது ஒரு தீர்ப்பு கிடைக்கும் என்று நீங்கள் நம்புகின்றீர்களா? அல்லது இதை வைத்து தேர்தலாக இருக்கலாம், மக்கள் மத்தியில் ஒரு இடம் பிடிக்க வேண்டும், தொடர்ந்து இவருடைய அரசாங்கம் கம்பீரமாக நடைப்பயணம் செய்ய வேண்டும் என்ற ரீதியிலே பொய்யான வாக்குறுதிகள் தான் மேடைகளிலே வழங்கப்படுகின்றதா? நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
ஆ நிச்சயமாக இருக்கலாம். அரசியல் வாக்குறுதிகளாகவும் இருக்கலாம், அல்லது உண்மையாக கைது செய்யப்பட்டவர்களுக்கு தண்டனை வழங்கலாம். அது உண்மையாக எங்களுக்கு தெரியாது. இப்போது நீதிமன்றத்துக்கு தொண்ணூறு நாள் சிறைச்சாலையில் இருக்கும் இவர் நீதிமன்றத்துக்கு எடுத்துச் செல்லப்படுவார். அதன் பின்பு நீதிமன்றம் தான் தீர்மானிக்க வேண்டும். அது ஒரு பிள்ளையாடின் கட்சியில் உள்ள ஒரு பிரபலமான ஒரு இஸ்லாமியர் இந்த வெளிநாட்டில் தஞ்சம் புகுந்து அனைத்திற்கும் காரணம் பிள்ளையான் தான், நான் தான் உதவி செய்தேன் என்று கூறியிருக்கிறார் குண்டுவெடிப்புக்கு. எனவே அவரும் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டு விசாரிக்கப்பட்டால் உண்மைகள் வெளிவரும்.
அதான் நீங்கள் சொல்ல அசாத் மௌலானா
ஆசாத் மௌலானா. ஆனால் ஒரு பிழை இங்கே நடக்கின்றது. சிஐடியிலும் சாதாரண ஒரு பொக்கட் அடித்தவர் ஆயிரம் ரூபாய் களவெடுத்தவனை கட்டி வைத்து தொங்க வைத்து அடிக்கிறார்கள். ஆனால் இத்தனை கொலை செய்யப்பட்டவர் பிள்ளையானை வைத்து கொஞ்சி கொண்டிருப்பதாகவே நான் நினைக்கின்றேன். இந்த நாட்டில் நடப்பது அதுதான். யானை போவது தெரியாது, எறும்பு போவது தான் தெரிகின்றது. என்று ஐஜிபி கைது செய்யப்பட்டார். போலீஸ் தலைமை அதிகாரி அவர் கூறப்போனார்.
மாதிபர்
ஆனால் அவரை அழைத்தார்கள், நீதிமன்றத்துக்கு எடுத்து சென்றார்கள். மிக கௌரவமாக அங்கே சிறைச்சாலையில் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. இப்போது தற்போது வெளியில் இருக்கின்றார். ஆனால் சாதாரண ஒருவர் கொலை சம்பந்தமாக இருந்தால் அவரை என்ன செய்வார்கள் என்பது உங்கள் ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரியும்.
வெளியே வந்து புத்தாண்டும் கொண்டாடி விட்டார்.
கட்டு புத்தாண்டும் கொண்டாடி விட்டார். புது கல்யாணம் பண்ணாமல் இருந்தால் சரி இனி அவர். எனவே இவ்வாறான நிலை இருக்கின்ற சாதாரண ஒருவர் நம்பிட்டால் தொங்க வைத்து சித்திரவதை செய்கிறார்கள். பெரிய அரசியல்வாதிகள் வரும்போது அவர்கள் கௌரவம் அளிக்கப்படுகின்றன, அவர்களிடம் கேள்வி கேட்கின்றார்கள். அவர்கள் நினைத்தால் பதில் சொல்வார்கள், இல்லை என்றால் இல்லை. எனவே அவர்களும் சாதாரண மனிதனை போல் நீங்கள் சித்திரவதை செய்யுங்கள் அல்லது அடியுங்கள், அடித்து கேளுங்கள். வடகிழக்கில் யுத்தத்தில் கைது செய்யப்பட்டார்கள், சன் விடுதலை புலிகள் என்ற சந்தேகத்தில் கைது செய்யப்பட்டவர்கள் சிஐடியில் கொண்டு போய் சித்திரவதை செய்யப்பட்டார்கள். சித்திரவதை என்பது அனைவருக்கும் தெரியும். அப்படியானால் ஏன் பிள்ளையானுக்கு செய்யவில்லை நீங்கள்? அவரும் ஒரு ஒரு பல்லாயிரக்கணக்கான மக்களின் பாதிப்புக்கும் நூற்றுக்கணக்கான மக்கள் இறப்புக்கும் காரணமாக இருக்கின்றார். எனவே நீங்கள் அது வெளிநாட்டவர்களும் கொல்லப்பட்டார்கள் இந்த நாட்டில். எனவே அவர்களுக்கு நீங்கள் எதுவும் செய்யாமல் மேடையில் அழகாக அமர்த்த வைத்து அவரை பேசுவதாக இருந்தால் இதில் அர்த்தம் இல்லை. என்னை பொறுத்தவரையில் இதில் முடிவு என்னவாகும் என்பது உண்மையாகவே சந்தேகமாக இருக்கின்றது. எனவே ஜனாதிபதி, போலீஸ் அதிகாரமுள்ள அமைச்சர், போலீஸ் மாதிபர், சிஐடி அத்தியட்சகர் இதை சற்று சிந்தித்து செயல்பட வேண்டும். சாதாரண மக்களிடம் நீங்கள் விசாரிப்பது எப்படியோ அதே போல் நீங்கள் பிள்ளையாரிடம் விசாரிக்க வேண்டும். உங்களுக்கு விசாரிக்க முடியாவிட்டால் என்னை அழையுங்கள், நான் வந்து விசாரிக்கிறேன்.
உங்களால் முடியுமா?
நிச்சயமாக பல விதத்தில் முடியும். அவர்களெல்லாம் துப்பாக்கி வைத்து தான் சண்டியர்கள். அவர் இயக்கத்துக்கு சென்ற பின்புதான் துப்பாக்கி பார்த்தார். நான் பிறக்கும் போது எங்கள் வீட்டில் துப்பாக்கி இருந்தது. துப்பாக்கி இருந்த வீட்டிலே பிறந்து வளர்ந்தவர்கள் நாங்கள். எனவே நாங்கள் துப்பாக்கிக்கோ அல்லது துப்பாக்கி வேட்டுக்கோ பாய்ந்தவர்கள் அல்ல.
உங்கள் வீட்டில் துப்பாக்கி இருந்ததற்கான காரணம்
என்னுடைய தகப்பனாருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அரசாங்கத்தில், இலங்கை அரசாங்கத்தால் கள்ள துப்பாக்கி அல்ல, தொழிலதிபர்.
அரசாங்கம். உங்களுடைய தகப்பனார் என்ன என்ன செய்தார்? ஆஹா, ஒரு பாதுகாப்பு காரணமாக கொடுக்கப்பட்டது.
ஆம், நிச்சயமாக.
சரி, இப்போ கருணாநிதி அவர்கள் என்ன இன்னைக்கு சட்டத்தரணியை போல வந்திருக்கின்றீர்கள்? நான் நினைக்கிறேன், நான் கேள்விப்பட்டேன் நீங்கள் சட்டத்தரணி ஆவதற்கு ஏதோ தயாராகி வருவதாகவும் அது சார்ந்த பயிற்சிகளில் ஈடுபட்டிருப்பதாகவும். உண்மையாது?
ஆம், நிச்சயமாக வெகு விரைவில் சத்தியபிரமாணம் செய்யும் போது நிச்சயமாக உங்களை அழைப்பேன்.
ம்ஹும்.
அப்படி என்றால் என்ன என்ன தூர நோக்கம் என்ன? நீங்கள் இந்த வயதிலே இப்பொழுது சட்டத்தரணி ஆவதற்கு தயாராக கொண்டிருக்கின்றீர்கள்.
இதற்கு எதுவும் சம்பந்தம் இல்லை. வயதுக்கும் கல்விக்குமோ அல்லது காதலுக்கோ சம்பந்தம் இல்லை. பாட்டி இருக்கின்றது ஐம்பதிலும் ஆசை வரும் என்று, அதுபோல் தான் இதுவும் ஆசைப்பட்டு இப்போது ஆரம்பித்திருக்கின்றேன்.
ஆகவே சட்டத்தரணி ஆகினால் என்ன செய்வதற்கு?
நிச்சயம் வழக்காடுவது, நீதிமன்றம் செல்வதுதான், வேறு என்ன செய்ய முடியும்? ஆனால் பிள்ளையான் போன்ற தமிழினத்தின் துரோகிகளுக்கும் பிழை செய்பவர்களை காப்பாற்றுவதற்காக கல்வியை விற்க மாட்டேன், பணத்துக்காக தொழில் செய்ய மாட்டோம். நியாயமாக ஓரிரு தவறுகள் இடம்பெறலாம், ஆனால் சற்று தேடி பார்த்து தான் வழக்குகளுக்கு நாங்கள் செல்லுவோமே தவிர பணத்துக்காக செல்ல மாட்டோம்.
ஆகவே நிறைய விடயங்கள் பேசியிருக்கின்றோம். என்ன நினைக்கின்றீர்கள் இப்பொழுது அரசாங்கத்தின் பயணம் பற்றி?
அரசாங்கம் உண்மையாகவே ஓரளவு வேகமாக செல்லவில்லை என்றாலும் மெதுவாக செல்கின்றார்கள். எனவே வேகமாக ஓடுவதால் மாத்திரம் எதுவும் நடக்கப் போகிறது கிடையாது. நாட்டில் எதுவும் நடக்கவில்லை என்பதை விட அநியாய அட்டூழியங்கள் குறைந்திருக்கின்றது. முக்கியமாக ஆள் கடத்தல், அரசாங்கத்தில் உள்ள அதிகாரிகளின் சாதாரண மக்களுக்கு ஏற்படும் அராஜகம், பயங்கரம், பயங்கரவாதம் இவை இல்லாதிருப்பதிட்டு நான் உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகின்றோம். மக்கள் கூறலாம், அரசாங்கம் ஆறு மாதம் ஆகிவிட்டது, என்ன செய்தார்கள் என்று. ஆக குறைந்து உங்களுக்கு நிம்மதியாவதாக இருக்கலாம்.
ஆனால் ஒரு பக்கம் இந்த பாத்தாள உலக நடவடிக்கைகள் அதிகரித்திருக்கின்றது.
அது பாதாள உலகம் என்பது இலங்கையில் உள்ளது மாத்திரம் அல்ல, ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா, அனைத்து உலக நாடுகளில் இருக்கிற இந்தியாவிலும் இருக்கின்றது பாதாள உலகம். எனவே அது நடைபெற அவர்கள் பாதாள உலகத்தில் உள்ளவர்கள் என்னை பொறுத்தவரையில் ஓரிரு சாதாரணமானவர்களை கொலை செய்திருக்கலாமே தவிர நல்லவர் கெட்டவர்களை தான் கொலை செய்கிறவர்கள், நல்லவர்களே அல்ல. பாதாள உலகத்தில் உள்ளவர்கள் பாதாள உலகத்துக்கு சார்பானவர்களோடு தான் இங்கு போராட்டங்களும் சண்டைகளும் துப்பாக்கி வேட்டுகளும் இடைபெறுகின்றன.
அதாவது கும்பல், அவர்களுக்குள்ளே கும்பல் சண்டைகள் தான்.
எனவே அவை வரவேற்கத்தக்கது. அவர்களே அவர்களை அழித்துக் கொள்கின்றார்கள். எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதி, அல்லது போலீஸுக்கு வேலை அதிகம். போலீசாருடைய சேவைகளை அவர்கள் தரமாக செய்வதாகவே நான் எதிர்பார்க்கின்றேன். எனவே அது இயற்கை எங்கும் நடக்கும். எந்த அரசாங்கம் வந்தாலும் பாதாள உலகத்தை இல்லாதொழிப்பது என்பது சற்று கடினம். ஒரு தலைவர் இல்லாமல் சென்றுவிட்டால் உடனடியாக இன்னொருவர் அதற்கு வந்து விடுகின்றார். அவர்கள் ஒரு பெரிய கூட்டமாகவே இருக்கின்றார்கள்.
ஆகவே நன்றி சிதம்பரம் கருணாநிதி அவர்கள் இன்று எங்களோடு இணைந்து கலையகத்திற்கு வருகை தந்து ஒரு சில விடயங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டீர்கள். அதுவும் சமகால அரசியலில் பேசும் பொருளாக இருக்கின்ற முக்கியமான விடயங்கள் சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை எமக்கு தெரிவித்திருந்தீர்கள். ஆகவே நன்றி.
நன்றி, வணக்கம்.
தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள். இது மாதிரி இன்னும் ஏராளமான நேர்காணல் நிகழ்ச்சிகள், அரசியல் சார்ந்த விடயங்களை சுமந்து வருகின்ற இன்னும் பல காணொளிகளை நாங்கள் தொடர்ந்தும் உங்களுக்கு வழங்க தயாராக இருக்கின்றோம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசி ஹரனுடன் நான் டில்ஷான் வின்சன். நன்றி, வணக்கம்.